இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். மத்தேயு நற்செய்தியிலையும் மார்க் நற்செய்தியிலையும் ஒரு பகுதி வரும், கானானிய பெண்ணின் நம்பிக்கைங்கிற தலைப்பில். மத்தேயுல 15வது அதிகாரம் 21இலிருந்து ஆரம்பிக்கும். ஏசப்பா கலிலேயா பகுதிகளுக்கு எப்பெல்லாம் போறாரோ அப்போ பாலஸ்தீன நாட்டை ஒட்டி அந்த எல்லை பகுதியான தீர் சீதோன் பகுதிகளுக்கு அடிக்கடி சென்று வருவார். அங்கே யூதர் அல்லாத மக்களும் வாழ்கின்ற பகுதி அது, தீர் சீதோன் பகுதி. அங்கே ஏசப்பா ஒரு முறை போகும் பொழுது ஒரு பெண் ஏசப்பா வண்டி வராங்க. அவர் புறவினத்து பெண். மார்க் நற்செய்தியாளர் சொல்லுவார், அவர் கிரேக்க பெண், சிறிய பெனிசிய இனத்து பெண் சொல்லுவார் 7ஆம் அதிகாரத்தில். ஆக யூதர் அல்லாத புறவின பெண் அவர் வந்து ஏசப்பா தேடி வர்றாங்க. மத்தேயுல பாருங்க, ஐயா தாவீதின் மகனே. தாவீதின் மகனுக்கு இருக்கிற அர்த்தம், அந்த வார்த்தைக்கு இருக்கிற அர்த்தம் எவ்வளோ பெருசு நமக்கு தெரியும். நம்ம சொல்லியிருக்கிறேன் நான், மெசியாவுக்குரிய அடைமொழி தாவீதின் மகன் என்பது. அந்த அம்மா சொல்லி கூப்பிட்றாங்க பாருங்க, இயேசுவே தாவீதின் மகனே, ஐயா என் பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருக்குது ஐயா, என் பிள்ளையை காப்பாத்துங்க என்று உதவி கேட்டு வராங்க. சீடர்கள் என்ன பண்றாங்க, இயேசுவே இந்த பொம்பளை துரத்திக்கினே வரா, என்னன்னு கேட்டு சொல்லுங்களேன், அங்கே பாருங்க தொல்லை தாங்க முடியல, பின்ன கப்பின்னு கத்திக்கினே வரா பாருங்க. அந்த என்ன பண்றாங்க, ஏசப்பா மறுபடி வராங்க பாருங்க பார்ப்போம். அவங்க என்ன பண்றாங்க, வந்து அவர் முன் பணிந்து ஐயா எனக்கு உதவி அருளும் என்று சொன்னார். அதுக்கு ஏசப்பா ஒரு பழமொழி சொல்றாரு, அம்மா பிள்ளைகளுக்கு உரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுதல் முறையாகுமா என்றது ஏசப்பா. அது ஒரு எபிரேய பழமொழி தான் சொல்றாரு இங்க. என்ன அர்த்தம்? நான் மீட்க வந்தது இஸ்ரேல் குலத்தை, என்னுடைய அன்பு ஆசை அருள் ஆசையெல்லாம் இந்த மக்களுக்கு. இந்த அருளையும் ஆசையும் எடுத்து வேற ஒரு, அதாவது நாய்க்குட்டி சொல்றாரு பாருங்க, அதுக்கு போறது சரியா என்று ஏசப்பா பழமொழி வாயிலா சொல்றாரு. நல்லா கேட்டுக்கணும். இந்த பக்கத்துல ஏசப்பா வந்து அந்த அம்மாவை அவமானப்படுத்தல, அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நாம. ஏசப்பா யாருக்கு தன் அருளை கொடுக்கிறாரோ கொடுக்க முன்பு என்ன பண்ணுவாரு, தன்னுடைய அருள் போய் சேரும் இடம் சரியான சோதிப்பார். அதான் இந்த வார்த்தை. டக்குனு புரிஞ்சுக்கும், ஏசப்பா என்ன அந்த அம்மாவை நாயின்னு சொல்லிட்டாரே, அது எப்படி? நம்முடைய ஆண்டவர் யாரையும் இழிவுபடுத்துவது கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும்.
சோதிக்கிறார். பார்ப்போம், நீ வர இப்படி சொல்லி பார்த்தா நீ இப்ப திரும்பி என்ன பார்த்து நாயின்னு சொல்லிட்டீங்களே, உங்க அருளும் வேணாம் ஆசையும் வேணாம், நான் போறேன் அப்படின்னு இந்த அம்மா கிளம்பி போறாங்களா இல்லை என்ன செய்யறாங்க பார்க்கலாம் என்று தான் இந்த சொல்றாரு பாருங்க. அம்மா, பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்கு போறது முறையாகுமா என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த அம்மா சொல்ற வார்த்தைக்கு நம்ம அதான் ஏசப்பாவுடைய அவருடைய கணக்கு தப்பாகலை. அந்த அம்மா சொல்றாங்க பாருங்க, ஆமா ஐயா நீங்க சொல்றது சரிதான், ஆனால் இந்த பிள்ளைங்களாம் சாப்பிடும் பொழுது மேசிலிருந்து சிந்தும் இல்லையா, ஒன்று ரெண்டு சிந்தும் பாருங்க, அதை நாய்க்குட்டி சாப்பிடலாமே ஐயா என்று சொல்கிறார். இயேசு வார்த்தை பாருங்க பார்ப்போம். அம்மா, அந்த வார்த்தையை கவனிக்கணும். அம்மா, உமது நம்பிக்கை பெரிது இல்லையா, உமக்கு நீர் விரும்பியவாறு உமக்கு நிகழும், நீ போ. நம்ம போறாங்க, தன்னுடைய மகள் பேய் இந்த நீங்கி நலமாக்கிறத நம்ம பார்க்குறாங்க. கடவுள் ஏசப்பா தன்னுடைய மக்களை இஸ்ராயல் குலத்தை மீட்கணும்னு தான் அவர் வந்தார். ஆனால் பிற இன மக்களின் நம்பிக்கையை பொருட்டு அவருடைய அருட்கரம் திருக்கரம் அகல விரிகிறது. அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். தன்னுடைய மக்களை இஸ்ராயல் குலத்தை மீட்கணும், அந்த மக்கள் வந்து நல்வழி வாழணும், இதான் அவருடைய ஆசையா வந்தார். ஆனால் இந்த உலக மாந்தர்கள் அவர் கூட நெருங்கி வருவதை பார்த்து ஏசப்பா தன்னுடைய கரத்தை அகல விரிக்கிறார். எல்லாரும் வாங்க, இந்த உலக உருண்டை அப்படி கையில் தாங்குற மாதிரி எல்லாரும் வாங்க என்று ஆனால் வரவேற்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பரந்து விரிந்த அன்பு, உலகளாவிய அன்பு, எல்லா மக்களையும் மீட்டு கொண்டு வரணும் என்ற ஆண்டவருடைய வார்த்தைக்கு ரெண்டு பேருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறார் இன்றைய முதல் வாசகத்தில். ஒன்று சவுல், இன்னொரு பர்னபா. அற்புதமான பணி. புறவினத்து இறைவாக்கினர் யாருன்னு சொல்லுவோம் நம்ம, தூய பவுல். உடன் செல்கிறார் யாரு? பர்னபா. அழைப்பது யாருன்னு முதல்ல பார்த்துக்கணும் நம்ம. அழைப்பது யார் அவர்களை? தூய ஆவியார் சொல்றாரு. எப்பா, பர்னபாவையும் என்ன பண்ணுங்க, சவுலையும் ஒரு தனிப்பட்ட பணிக்கான வச்சிருக்கிறேன், அவங்க எனக்கென ஒதுக்கி வையுங்கள். ஏனென்றால் என்னுடைய அருளாசி யூத மக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகம் முழுமையும் மீட்பு பெறணும். அவருடைய ஆசை பாருங்க, இந்த உலகத்திலே ஒரு நபரும் ஒரு ஆன்மாவும் ஆண்டவரோடு தள்ளி போகக்கூடாது.
சரிங்களா? ஏசப்பாவுடைய வார்த்தையை பாருங்க. இந்த உயிர்ப்பின் பாஸ்கா காலத்தில் இருக்கிறோம். ஏசப்பாவோட ஆசை தான், எவன் ஒருவன் என்னை நம்புறானோ அனைவருக்கும் மீட்பு உண்டு. சொன்னாலே, அம்மா உன் நம்பிக்கை பெரிது தாயே, நான் இந்த அளவுக்கு நான் நாயின்னு சொன்ன பிறகும் உன்னுடைய விசுவாசத்தை பத்தியா ஐயா, மேஷலேருந்து ஒரு துண்டு விழுமே, அதை கூட ஒரு நாய்ங்க சாப்பிடலாமே அப்படின்னு நான் நினைச்சுக்கங்க. எந்த அளவுக்கு தாழ்ச்சி பாருங்க ஏசப்பா முன்னாடி. அவ்வாறு ஆண்டவர் மீது எவன் ஒரு நம்பிக்கை கொள்கிறானோ ஆண்டவர் விசுவசிக்கும் அனைவருக்கும் மீட்பு உண்டு. பவுல் தான் சொன்னாரு, சாஸ்திரம் சடங்கு அது இது தேவை கிடையாது ஐயா. உள்ளார்ந்த அன்போடு எவன் ஒரு ஆண்டவரை ஏத்துக்கிறானோ அதான் அது மீட்புக்காக தான் வழின்னு சொன்னார். சொன்னார் இல்லையா? நீ என்ன உன்னுடைய மந்திர மொழியில பேசு, விண்ணோர் மொழியில பேசு, உனக்கு இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளி ஏசப்பா பாத்திர போடு, எதுவும் வேலைக்காக. எல்லாத்திற்கும் மேல அன்பு. ஆண்டவரை அன்பு செய், உன் அன்பு செய், எல்லாரும் அன்பு செய், போதும். அன்பே சிறந்ததுன்னு சொன்னார். எவன் இயேசுவின் மீது, ஆண்டவர் மீது, தூய ஆவியின் மீது உள்ளார்ந்த அன்பு கொண்டு நேசிக்கிறானோ நம்புகிறானோ அவனுக்கு மீட்பு. அந்த திட்டத்திற்காகத்தான் என்ன பண்ண பாருங்க, சவுலை பர்னபாவை ஒதுக்கி வையுங்க. இந்த நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு அற்புதமான வரி இன்னைக்கு பாருங்க. அப்போ இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னை மட்டுமல்ல என்னை அனுப்பியவரையே நம்புகிறான். நீ நம்பு, நல்லது நடக்கும். நீ என்னை நம்பு, உனக்கு தண்டனை தீர்ப்பு கிடையாது. என் வார்த்தையை நம்பி அது நட, உனக்கு மீட்பு உண்டு. மாறாக என் வார்த்தையை விடுத்து என்னை நம்பாமல், என் சொல் பேச்சை கேட்காமல், என் வார்த்தையின் பின் நடக்காமல் நீ உன் வழி தனி ட்ராக்கால் நீ போனீன்னா அதற்குரிய தீர்ப்பு உனக்கு வந்தே தீரும். நான் சொல்லல, இயேசு சொல்றார். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல என்னை அனுப்பியவரை நம்புகிறான். சொல்றாரு பாருங்க பார்ப்போம். என்னை எவன் ஒருவன் நம்புகிறானோ அவன் இருளில் இராதபடி. நல்லா அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு வாழும்போது உலகத்துல எத்தனை இருட்டு, மனசு ஃபுல்லாக இருட்டு தான் இல்லையா? ஒரு சில வாழ்க்கை, ஒரு சிலரோட வாழ்க்கை மொத்தமாக அப்படிதான் ஃபீல் பண்ணுவாங்க. எத்தனை இருட்டு, கடன் சுமைங்கிற இருட்டு, மனசுல நிம்மதி இல்லைங்கிற ஒரு இருட்டு, இல்லை வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள்ங்கிற இருட்டு, இல்லையா பண பிரச்சனைங்கிற இருட்டு, தொழிலில் முன்னேற்றம் இல்லையங்கிற ஒரு இருட்டு, எத்தனை இருட்டு.
நான் ஒன்று ரெண்டு ஞாபகம் வரைக்கும் சொல்றேன்னா எவ்வளோ பெருசு சம்பாதிப்பான், கோடி கோடிய மனசுல நிம்மதி இருக்காது. அது பார்த்தா தூக்கம் வராது, மாத்திரை அள்ளி போடுவான், உடம்புல நோயை அப்படியே அண்டி போய் கிடக்கும். எத்தனை இருட்டு! அப்படிப்பட்ட இருட்டிலே நாம் உழன்று தவிக்கிறோமா? எசப்பா கூப்பிடாரு பாருங்க பார்ப்போம். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக இந்த உலகிற்கு வந்தேன். யோவான் 8:12. நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்பவர் இருளில் நடக்க மாட்டார். கிறிஸ்துவின் ஒளி இதோ, இறைவனுக்கு நன்றி. பாஸ்கா இருட்டில் பாஸ்கா அந்த ஜாமத் போசலம் பாடுற பாட்டு, கிறிஸ்துவின் ஒளி இதோ. குரு பிடிச்சி சொல்றாரு, கிறிஸ்துவோட ஒளி இது, இந்த ஒளி பின்னாடி வாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு விளக்கு எரியுதுன்னா அந்த விளக்கை விட்டு நாம தான் விலகி போவோம். போக போக யாருன்னா இருட்டில் போவோம். நல்லா கவனிக்கணும், ஒளி நம்மை விட்டு விலகி போவது கிடையாது. விளக்கு அங்கே தான் இருக்குது. நாம இருட்டில் போயிட்டு இந்த கடவுளுக்கு கண் இல்லையா, இந்த கடவுள் எங்களை பார்க்க மாட்டுறாரே, இந்த கடவுளுக்கு இப்படி செய்யறாரு அப்படி செய்யறாரு, நாங்கள் இப்படி இருட்டில் தவிக்கிறோம். இருட்டுக்கு போனது யாரு? கடவுள் உன்னை விட்டு விலகவில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோச வார்த்தை புரியுதுங்களா? கடவுள் நம்ம விட்டு போறது கிடையாது, நாம தான் கடவுளை விட்டு விலகி போறோம். நாம தான் கடவுள் இருக்காம போறோம். நம்ம அப்ரஹாம் லிங்கன் முன்ன சொல்லி திருப்ப ஞாபகப்படுத்த அந்த ஒரு நிகழ்வை. அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தப்போ ஒரு உள்ளூர் போராட்டம், உள்நாட்டு கலவரம் நடக்குது. அதை இவரால் சமாளிக்க முடியல. எல்லா அதிகாரிகளையும் வச்சு மீட்டிங் போடுறாரு. அப்போ ஒரு அதிகாரி சொல்றாராம், அவர் அந்த இவர்கிட்ட அதிபர்கிட்ட, லிங்கன் அவர்களே பயப்படாதீங்க, எல்லாம் சரியா போகும், நீங்க கடவுள் நம்ம கூட இருப்பார், தைரியமா இருங்கன்னு சொன்னாராம். அதுக்கு லிங்கன் சொன்னாராம், சரிதான், கடவுள் நம்ம கூட இருக்காரு சரி, நாம கடவுள் கூட இருக்கிறோமா என்பது சந்தேகம்னு சொன்னாராம். ஏன் சொன்னா, நாம அந்த ஒளி கூட இருக்கிறோமா, ஒளியை நம்பி இந்த ஒளி நமக்கு நல்லது செய்யணும் இருக்கிறோமா சிந்திச்சு பார்க்கணும். நாம இருட்டுக்கு பின்னோக்கி போயிட்டு ஒளி ஏன் கூட நம்ம ஒளி மேல பழியப்படக்கூடாது. சொல்ற பாருங்க, திரும்ப படிக்க பாருங்க. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி, இருள் இருக்க மாட்டாங்க.
யார் வீட்டுல இல்லையே. வாசம் நம்ம கானானிய பெண் வாசம் பத்தி நம்ம ஆண்டவர் நம்பி வர்றாங்க. ஏசப்பா பழமொழி சொல்லி அதை விளக்க பார்க்குறாரு. அந்த அந்த விசுவாசமா இருங்க பார்ப்போம். மேஷ இருந்து சின்ன துண்டு கூட நாய்ங்க சாப்பிடுமே ஐயா, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு எனக்கு உதவி செய்யுங்க. அம்மா வார்த்தையை பாருங்க. அம்மா நம்பிக்கை பெரிது தாயே, நீ போ, நீர் விரும்பியது நடக்கும். அந்த அம்மா வாழ்க்கையில இருட்டு எது? அவருடைய மகளை பிடித்த பேய். அந்த மகளுக்கு நிம்மதி கிடையாது. பேய் மகளை ஆட்டி வைக்குது. அந்த அம்மாவுக்கு இருக்கிற இருட்டு மகளுடைய துன்பம். அந்த இருட்டு ஆண்டவரை விலக்கி வைக்கப்படுகிறது. எதனால? அந்த அம்மா இயேசுவை நம்பியதால. சரிங்களா? நம்ம வாழ்க்கையில இருட்டா இருக்குதா? ஏசப்பாவை நம்புவோம். திரும்ப சொல்றேன் பாருங்க, திரும்பவும் படிக்க அந்த வார்த்தை அப்படி மனசுல பதியணும். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக இந்த உலகிற்கு வந்தேன். ஏசப்பா உலகினுடைய ஒளி. எவன் ஒருவன் இயேசுவை நம்பி அவர் பின் செல்கிறானோ அவன் ஒருபோதும் இருட்டில் நடக்க மாட்டான். இவ்வாறு தான் என்ன பண்ணாங்க தொடக்க திருச்சபையில இயேசுவை நம்பி நம்பி எவ்வளவு கூட்டம். வாசி பாருங்க பாப்பா. இன்னைக்கு கடவுளின் வார்த்தை மேன்மேலும் பரவியது, மக்கள் சேர்ந்து கொண்டே இருந்தார்கள் திருச்சபையில. சரியா? அப்ப என்ன பண்ணார் ஏசப்பா? தன்னுடைய திருக்கரத்தை உலகமெங்கும் பரப்ப விரும்புகிறார் இல்லையா? உலகமெங்கும் விரிக்கிறார். எல்லா மக்களும் எங்கிட்ட வாங்க. அந்த பணிக்காக பர்னபாவையும் சவுலையும் ஒதுக்கி வைக்கிறார். அவங்க என்ன பண்ணாங்க பார்ப்போம். சைப்ரஸுக்கு அவங்க தன்னுடைய பணிகளை செய்ய உலகமெங்கும் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. சகோதர சகோதரர்களே, கடவுளுடைய ஆசீர், கடவுளுடைய அன்பு யாருக்கும் சொந்தமானது கிடையாது. இந்த உலகம் முழுமைக்கும் ஆண்டவருடைய ஆசி சொந்தமானது. ஏசப்பா அந்த உலகம் முழுமைக்கும் சொந்தமானவர். தன் அருள் ஆசை எங்கும் குறுக்கி வச்சிடல. புறவின மக்கள் இன்னைக்கு நீங்க இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா? ஒரு ஒரு திருத்தலத்துக்கு போங்க பார்ப்போம். நீங்க ஒரு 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 அச்சரப்பாக்கமோ ஒரு பூண்டியோ ஒரு வேளாங்கண்ணியோ நீங்க போய் பாருங்க பார்ப்போம். கிறிஸ்துவ மக்களை விட இந்த பிற மத சகோதரர்கள் வந்து ஆண்டவரத்தில் அவங்க மாதா பாதத்துலையோ ஆண்டவர் பாதத்துல விழுந்து வணங்க கதறி அழுது நம்ம பார்ப்போம். நம்ம நீங்கள் போய் பாருங்களேன். நீங்கள் மக்களுக்கு ஆண்டவர் மேலே எவ்வளோ பற்று தெரியுங்களா? மக்கள் நாடி வராங்க இன்னைக்கு. அவர்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் என்ன பண்றார்? தன்னோட அருள் ஆசையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். யாரும் யாரையும் ஆண்டவர் விலக்கி வைப்பது கிடையாது. எவன் ஒருவன் தன்னை நம்பி வருகிறானோ அனைவர் மனத்தில் உள்ள இருட்டை ஆண்டவர் விலக்கி ஒளியை கொடுத்து அனுப்புகிறார். எனவே சகோதர சகோதரிகளே, நாமும் ஆண்டவரை முழுமையாக நம்புவோம். ஆண்டவருடைய செய்தியை எப்படி பர்னபாவையும் சவுலையும் பிற இன மக்கள் பணிக்காக ஒதுக்கி வச்சாரோ அப்போ நாம என்ன பண்ணுவோம்? நம்மளால முடிஞ்ச பணி செய்வோமே. நம்ம சரிங்களா? நம்ம முடிந்த அளவுக்கு அப்படியே பெரிய மீட்டிங் போட்டு அப்படியே உன்னை போதிக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படல. உன்னால் முடிந்த வரை உன் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு நீ ஒரு முன்மாதிரி வாழ்ந்தா போதுமே. உன் தெருவில் வாழ்கிற மக்களுக்காக ஒரு முன்மாதிரி வாழ்ந்தா போதுமே. சொல்றது புரியுதுங்களா? அப்படியே ஒரு பிரசங்கம் ஒண்ணு சொல்ல ஆண்டவர் ஒண்ணுங்க, உன்னால் முடிந்த வரை நீ உன்னால் என்ன செய்ய முடியுமோ உன் வாழ்வினாலே செய், உன் வார்த்தையினாலே. யாரையும் கரிச்சு கொட்ட பார்க்குற வச்சுக்கோமே, பேசுவார் பிரதர் சொல்லி பாரு பார்ப்போம். அதை கூட விடுங்க, யாரும் வரீங்க, நல்லா இருக்கீங்களா பிரதர், சௌக்கியமா இருக்கீங்களா, கவலைப்படாதீங்க, கடவுளும் கூட இருக்காரு, சொல்லி பாருங்க பார்ப்போம். இதை போல நாம் நம்மால் முடிந்தவரை நற்செய்தி பணியை செய்ய முற்படுவோம். புரியுதுங்களா? சிறப்பாக பிற இன மக்களிடம், இயேசுவை அறியா மக்களிடம் இயேசுவை பற்றி பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்வோம். அவங்கள மாற்றி கிறிஸ்தவங்களா கொண்டு வரணும்னு நான் சொல்ல வரல, புரிஞ்சுக்கணும். அப்படி சொல்ல வரல நான். அவர்களுக்கும் ஆண்டவரை அறிவிப்போம். சரிங்களா? ஒரு கஷ்டத்துல வராங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்கம்மா, நல்லா இருங்க, இயேசுவை கைவிட மாட்டார், தைரியமா இருங்க சொல்லுங்களேன், தப்பு இல்லையே. ஏனென்றால் கிறிஸ்துவத்தின் மீது, கிறிஸ்துவ மக்கள் மீது, கிறிஸ்துவ மதத்தின் மீது, மறையின் மீது எல்லா சகோதரர்களும் ஒரு ஒரு உயர்ந்த மதிப்பு வச்சிருக்காங்க. நம்மளாம் உணர்ந்து பார்க்கணும். நம்ம வச்சிருக்காங்க, உண்மைதான் அது. ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு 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 கியூ நிற்குதுன்னு வச்சுக்கோங்க, பெயர் பதிவு நடக்குதுன்னு வச்சுக்கோமே, ஒரு பெயர் பதிவு நடக்குது, ஏதோ எதுக்கோ வச்சுங்க, ரேஷன் கார்டில் நிற்கிறீங்க வச்சுங்களேன். அப்போது எல்லாரும் பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் என் பேர் வச்சுங்களேன், ஏன் உங்கள் பேர் நம்ம செபஸ்டியன் சொல்ல வச்சுக்கோமே, அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே டக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு முகம் ஒன்று திரும்பி பார்க்கும். அந்த பெயரிலேயே ஒரு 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 மகத்துவ மதிப்பு உண்டு. உன் பேர் என்னப்பா? என் பேர் கிறிஸ்டோபர் சொல்லி பாருங்க பாப்பா, அகஸ்டின் சொல்லி அந்த வார்த்தையிலேயே ஒரு ஒரு மதிப்பு உண்டு. அது நீங்க உணர்ந்து பாருங்க. அது இப்போ எல்லா மக்களிடத்திலும் கிறிஸ்துவம் ஒரு மேன்மையான ஒரு இடத்துல இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மேன்மையை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க முயற்சி செய்வோம். நாம ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்ல நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். நான் வேதியருக்கு படிப்பதற்கு முன்பாக எனக்கு ஒரு 20 வயசு அந்த ரேஞ்ச் இருக்கும் வச்சுங்களேன். அப்புறம் என்ன பண்ணேன், ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன் பாண்டிச்சேரியில். என் கூட இருந்த ஒரு சகோதரர், அவர் பேர் வந்து, பெயர் சொல்ல விரும்பல, பேர் வேண்டாம் வச்சுங்களேன். ஒரு சகோதரர் என்கிட்ட கேட்டார், அகஸ்டின் சண்டே என்ன பண்ணுவீங்க நீங்கள் அப்படி கேட்டார். சண்டே இல்லையா, என்ன காலையில் கோயிலுக்கு போவோம், சரி, அதுக்கப்புறம் பூசை மாதம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு கறி மீன் ஆக்கி சாப்பிட்டு மதியம் சினிமாவுக்கு போவோம், அப்படியே எனக்கு அன்றைக்கி போகுது அப்படியே ஓடும் அப்படின்னு சொன்னேன் நான்.
உடனே சகோதரர் கேட்டாரு, அப்படியா கிறிஸ்தவங்க சினிமால பார்ப்பீங்க என்று கேட்டார். கிறிஸ்தவர்கள் சினிமா கூட பார்க்க மாட்டாங்க. அந்த பொழுது அந்த சினிமா பார்க்கறது ஒன்றும் தேவ குத்தம் கிடையாது, அது ஒரு கேளிக்கை இல்லையா? அதை கூட செய்ய மாட்டார்கள் கிறிஸ்தவர்கள். அதை கூட தியாகம் செய்து வீட்டிலேயே ஒரு வாழ்க்கை வாழுவாங்க என்று அந்த நண்பருடைய ஒரு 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 தாட்டை, ஒரு எண்ணத்தை பாருங்க. அப்ப கிறிஸ்தவர்கள் என்ற அந்த ஒரு நபர் எப்படி வாழ்வாங்க, அவர் மனசுல உயரம் உயரம் நினைச்சிருக்கா பாருங்க, ஒரு உயர்வா. ஏன் சொல்றேன்னா, எல்லா மக்கள் மத்தியிலும் கிறிஸ்தவம் மேலோங்கி தான் இருக்கிறது இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த கிறிஸ்துவத்தை, இயேசப்பாவுடைய மகிமையை, அவருடைய மாட்சிமையை நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு பகிர்ந்து சொல்லணும். திரும்பவும் சொல்றேன் பாருங்க, நான் உங்களை மதம் மாற்றணும்னு சொல்ல. சிலர் இதுக்கு சிலர் இதே இதே தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இப்போ ஆர்சில இருந்தா வேற குரூப் மாத்திடணும், அவங்க இந்துவா இருந்தா கிறிஸ்துவுக்கு மாத்திடணும். மாத்தி எதுக்கு ஏன் மாத்துற? ஆண்டோடைய வார்த்தை நல்வழிப்படுத்த அதே போதாது உங்களுக்கு, அதே போதாத உங்களுக்கு, அதை செய்ய முயற்சி செய்யுங்க. அப்போ எல்லார் மனதிலும் நல்லதை விதையுங்கள், நல்லவற்றை சொல்லுங்க, நல்லவர்களாக மாற்றுங்கள். அந்த நல்லவரை நிச்சயம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். சகோதர சகோதரிகளே, நாம் நற்செய்தி பணி செய்ய தயாராவோம். அதற்குரிய வரங்களை இல்லையா, வாய்ப்புகளை நிச்சயம் நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். ரெண்டு நாள் சந்திப்போம்.